aaha kalyanam சீரியலில் அடுத்து வர எபிசோடில் அனாமிகா வந்து சித்ராவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சின்னத்தை அங்கே என்னதான் ஆச்சு, கல்யாணம் நின்றுடுச்சா, நான் சொன்ன மாதிரி அந்த பொண்ணு வந்து கல்யாணத்தை நிறுத்திருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த பொண்ணு வந்து நிறுத்தினது இன்னொரு பக்கம், ஆனால் சூர்யாவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அனாமிகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஆனால் உங்ககிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லணும், இங்கே பிரபா வந்து பிரபா கழுத்தில் விஜய் வந்து தாலி கட்டிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அனாமிகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சின்னத்தை என்ன சொல்கிறீங்க, பிரபா வந்து இங்கே சூசைட் பண்ணிக்கிறதுக்காக பார்த்தா, ஆனால் அதுக்குள்ளே விஜய் வந்து பிரபாவோட கழுத்தில் தாலி கட்டிட்டான், இங்கே எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியில் தான் இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே அனாமிகா இருந்துட்டு நான் சும்மாவே விடமாட்டேன், அவங்கள இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா ரொம்பவே கோவமாக வராங்க. இதுக்காக தான் மாப்பிள்ளை நான் படித்து படித்து சொன்னேன், இவர் இந்த மண்டபத்துக்கு வேண்டான்னு சொல்லி, ஆனால் நீங்கள் எல்லாரும் என் பேச்சு எங்கே கேட்டீங்க, இப்போ விட்டதுனால பிரபாவோட வாழ்க்கையே போச்சு, இதுக்கு அவ செத்தே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கோட்டீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா மகா இருந்துட்டு உங்களால் எங்கள் குடும்பத்துக்கு கண்டிப்பாக நிம்மதியே கிடையாது, நல்லவர் மாதிரி வீட்டுக்கு வரீங்க, என்னென்னமோ பண்ணுறீங்க, அதான் கடைசியில் பாதிக்கப்படுறது நாங்கள் எல்லாருமே தான், இப்போ பிரபாவோட வாழ்க்கையே போச்சு, அனாமிகா சும்மா இருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக இருக்க மாட்டா, ஏதாவது ஒன்று பண்ண தான் போகிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதோட முடிச்சிருக்கு.